தமிழக முதலமைச்சருக்கு நடந்த விபரீதம் காலையிலேயே சென்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம பார்ப்பது நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஏனென்றால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி முதலமைச்சருக்கு ஒரு விபரீதம் அப்படின்றது தொடர்ந்து நடக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தின் முதலமைச்சரை ஒரு பொருட்டா வந்து திமுகவில் இருப்பவர்கள் யாருமே மதிக்கிறது கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான அமைச்சர்களே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினை வந்து பெருசா மதிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விமர்சன பார்வைகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில பார்க்கும்போது நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒட்டுமொத்தமாக அனைத்து விதமான ஏ டு ஜெட் முதலமைச்சர்களுக்கு நடக்கக்கூடிய விபரீதங்களை பற்றியும் நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு ஒரு ரிப்போர்ட்டுகளும் வந்து பாத்தீங்கன்னா ஷேர் செய்யப்படுகிறது, பகிரப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துடைய முதலமைச்சருக்கு நடந்த விபரீதம் அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான விஷயங்கள் தொடர்ந்து பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்து வரப்போகின்ற விஷயங்கள் அப்படின்றது நிச்சயமா ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இதனால தமிழக முதலமைச்சருக்கு காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகளும் உளவுத்துறை சில விதமான தகவல்களையும் கொடுக்கக்கூடிய நிலைகள் என்பது மாறிக்கிட்டே இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் முதலமைச்சருக்கு நடந்த விபரீதம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, சொந்த கட்சியினரே சமாளிக்க முடியாத ஒரு சூழல் தற்போது திமுகவின் வசம் சென்று கொண்டிருப்பதாகவும், ஏற்கனவே குடும்ப பிரச்சனை, மனைவி பிரச்சனை, தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு முக்கோண சிக்கலில் சிக்கி கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே இது இப்படியே வந்து தொடர்ந்து சென்றால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் முதலமைச்சருக்கு நடந்த விபரீதங்கள் அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்களா வந்து பாத்தீங்கன்னா இருக்க போகிறது அப்படின்றது இங்க ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் முதலமைச்சருக்கு நடந்த ஒரு பெரும் விபரீதமாக இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பார்க்கப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் முதலமைச்சருக்கு நடந்த விபரீதத்திலும் விபரீதம் என்னவாக மாறப்போகிறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்துதான்.